இன்றைக்கி கொஞ்சம் Professional courier பேக் பண்ணிவிட்டு மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்க்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி வச்சாச்சுங்க. எல்லா செடியும் எடுத்து வச்சாச்சு. நாளைக்கு பாக்ஸ் ஒட்டி பாக்ஸில் பில் எழுதிட்டு உங்கள் plants எல்லாமே சென்ட் பண்ண வேண்டியது தான் பாக்கி. ஸோ எல்லாமே லைனாக எடுத்து வச்சாச்சுட்டு நான். இன்னொருத்தவங்க நிறைய என்ன கேட்குறீங்கன்னா, மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்னால் என்ன, அதை பற்றின கிளியரான ஒரு டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நாம் ரெண்டு கொரியரில் தாங்க பண்ணுறோம். ஒன்று டிரான்ஸ்போர்ட், ஒன்று கொரியர். எஸ்டி கொரியர் கேட்குறீங்க, டிடிடிசி கேட்குறீங்க, அப்புறம் இந்தியன் போஸ்ட்லாம் கேட்குறீங்க. இந்தியன் போஸ்ட் எனக்கு அவைலபிள் கிடையாது, அதில் என்னால் ஷுவராக போடவே முடியாது. எஸ்டி வந்து ஆல்ரெடி நான் பண்ணிகிட்டு இருந்தேன், எல்லாருக்குமே தெரியும். அதில் சின்ன ஒரு கிளாஷ் ஆனதுனால அவங்க சரியாக plants கொடுக்கவே மாட்டேன்றாங்க. ஓப்பன் பாக்ஸாக கொடுக்கறது எல்லாமே க்ளோஸ் பாக்ஸாக மூடி அவங்களே மண்ணெல்லாம் கொட்டி செடியெல்லாம் காணாமல் போய் இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதனால் எஸ்டி ஸ்டாப் பண்ணிட்டோம். டிடிடிசி it's very costly, ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஒரு கேஜிக்கு இப்போ Professional கொரியர்னால் பார்த்தீங்கன்னா ஒரு கேஜிக்கு 20 ருபீஸ் வாங்குவாங்க வித்தின் தமிழ்நாடு. பட் வந்து டிடிடிசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேஜிக்கு 85 ருபீஸ் வாங்குவாங்க. ஸோ பரவாயில்ல, காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இதுதான் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. பட் வெரி காஸ்ட்லி, அதை நான் சொல்லிட்டேன். இந்தியன் போஸ்ட் எனக்கு அவைலபிள் இல்லை. ஸோ எனக்கு இருக்க ஆப்ஷன் ரெண்டு தான், Mettur super service and professional courier. இது ரெண்டுத்துலையுமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஹோம் டெலிவரி வந்து Professional கொரியரில் தான் இருக்குது. அதுவும் உங்கள் ஏரியாவில் Professional courier சர்வீஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொண்டு வந்து தந்துடுவாங்க. ஓகேங்களா, இதையுமே பார்த்துக்கோங்க. இப்போ நான் வர டாபிக்கு மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பாக்ஸாக இப்போ நான் இந்த பிளான்ட் இப்படி காமிக்கிறேன், இந்த வீடியோவில் இந்த மாதிரி தான் காமிக்கிறேன்னா இதே பிளான்ட்டை அப்படியே ஒரு பாக்ஸில், ஓப்பன் பாக்ஸில் எடுத்து வச்சு உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். இது வந்து உங்கள் வீட்டுக்கெலாம் கொண்டு வந்து தர மாட்டாங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்னு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், எல்லா ஊர்லேயும் இருக்கும், ஆல் ஓவர் தமிழ்நாடும் இருக்குது, சவுத் இந்தியா முழுவதும் இருக்குது, கேரளாவில் மட்டும் கொஞ்சம் பிளேசஸில் இருக்குது. ஓகேங்களா, இது எங்கே இருக்குது எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கூகுளில் நியர்பை மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், இது பஸ் டிரான்ஸ்போர்ட்டும் வருது, லாரி டிரான்ஸ்போர்ட்டும் வருது. நீங்கள் லாரி சர்வீஸ் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஏரியாவில் இருக்குது, எங்கே இருக்குது அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். நீங்கள் அதோட இது மட்டும் எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா, இந்த லொக்கேஷன் மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா நான் அங்கே அனுப்பிச்சிருவேன். நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கணும், அது உங்கள் வீட்டுக்கு வராது. செகண்ட் வந்து கேட்குறது, வந்த உடனே கால் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில ஏரியாஸில் கால் பண்ணுறவங்க இருக்காங்க, சில ஏரியாஸில் கால் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு ரீச் ஆன உடனே your parcel received the destination, you can come and collect அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நார்மல் எஸ்எம்எஸ் மெசேஜ், வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் கிடையாது, நார்மல் எஸ்எம்எஸ் மெசேஜ் வரும். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பில் நம்பர் அனுப்பிச்சிருப்போம், உங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஒரு பில் நம்பர் அனுப்பிச்சிருப்போம். அதில் வந்து ஜிசி நம்பருன்னு இருக்கும். அந்த ஜிசி நம்பரை காமிச்சு கேட்டிங்கன்னா உங்கள் பாக்ஸ் எத்தனை பாக்ஸு, உங்களது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க தந்துடுவாங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது வந்து இந்த ஒரு செடி தான் ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது நான் வச்சு அனுப்புனாலுமே 165 ரூபா தான் வாங்குவாங்க ஒரு பாக்ஸுக்கு. இதுவே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 5-6 செடி கிட்ட இருக்குது. இதுவுமே ஒரு பாக்ஸ்க்குள்ளே வந்துடும். ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 ரோஜா செடினா 5 kg கவர்னால் ஒரு 5 பிளான்ட் வைக்கலாம். 2 kg 1 kg அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8-10 கூட வைக்கலாம். இந்த மாதிரி தான் வச்சு அனுப்புவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 165, இதுவுமே ஒரு 165 தான் வரும். பாக்ஸு கவுண்ட்டு தான், பிளான்ட்டு கவுண்ட்டு கிடையாது, வெயிட்டு கணக்கு கிடையாது, பாக்ஸ் கவுண்ட்டு தான். இப்போ இது ரெண்டுமே சேர்த்து ஒரு ஆர்டருனா இப்போ எனக்கு இது ஒரு 2 பாக்ஸ் வரும். 2 பாக்ஸ்ன்றப்போ உங்களுக்கு 300 ருபீஸ் கிட்ட வரும். ஓகேங்களா? இது கம்ஃபர்டபுளாக இருக்கிறவங்க தான் இதில் ஆர்டர் பண்ணிக்கணும். எங்கள் வீட்டில் ஆள் இல்லை, நான் ஒர்க்குக்கு போகிறேன், கலெக்ட் பண்ணிக்க முடியாது, யாருமே இல்லை கலெக்ட் பண்ணி தர்றதுக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இதில் ஆர்டர் பண்ண வேண்டாம். அப்படி இல்லை இருக்காங்க, நான் கலெக்ட் பண்ணிக்க முடியும், எனக்கு சோர்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் சிம்பிள் மேட்டூர் சூப்பர் சர்வீஸோட இது நார்மலாக MSS அப்படின்னு சொல்லி ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸை தான் MSSன்னு சொல்லுவோம். ஸோ ஓப்பன் பாக்ஸ் பேக்கிங்காக உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிருவோம். இதில் அவங்களே பில்லில் எழுதியிருப்பாங்கங்க. இது நீங்கள் எடுக்கும் போதோ தூக்கும் போதோ அவங்க 1-2 கிளைகள் உடைக்கலாம், இது flowers வந்து பறிக்கலாம், இதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை, டேமேஜ் not claimed அப்படின்னு அவங்க எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னா flowers எல்லாமே பறிச்சிருவாங்க, அது ஒன்று தான் ட்ராபேக். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா Professional கொரியரில் வாங்கிக்கலாம். ரெண்டுத்துலேயுமே ஆர்டர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் கண்டினியூ பண்ணுற பட்சத்தில் நீங்கள் வந்து எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் அதில் கண்டிப்பாக ரெகுலராக வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா Professional courier வீட்டுக்கே கொண்டு வந்து தரமாட்டாங்க, இல்லை வந்ததே இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. Professional கொரியர்லாம் வந்துச்சுன்னா உடனே கால் பண்ணணும். அவங்க கால் பண்ணாமல் இன்ஃபார்ம் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ரெண்டுத்துலேயுமே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். 1-2 பிளான்ட்ஸ்னால் நீங்கள் Professional கொரியர்லேயே வாங்கிக்கலாம். ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு பல்காக ஒரு 5-6 பிளான்ட் வாங்குறீங்கன்றப்போ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பெஸ்ட்டாக கிடைக்குதோ அதில் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க ஃபர்தராக. ஓகேங்களா? இவ்வளோ தான் கொரியர் அண்ட் மேட்டூர் சூப்பர் சர்வீஸோட டிஃப்ரென்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன். இது ஓப்பன் பாக்ஸாக நாளைக்கு உங்களுக்கு பேக் பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து சென்ட் பண்ணுறேன். Okay, see you next video.